வணக்கம். திறந்த வெளியில் ஸ்ப்ரே பெயிண்ட் அடிப்பதால் மூச்சு திணறல் ஏற்பட்டு பல்வேறு சிரமத்துக்கு உள்ளாக்கப்படும் மக்கள். இரவு பகல் பாராமல் பழைய பொருட்களை தரம் பார்க்கின்றோம் என கூறி அடித்து உடைத்து தூங்க விடாமல் செய்கிறார்கள். மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் போலீசாரிடம் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் இல்லை என பொதுமக்கள் வேதனை. மிக நெருக்கமாக குடியிருப்பு மத்தியில் எளிதில் பற்றி எரியக்கூடிய பிளாஸ்டிக் பொருட்கள், மின்சாதன கழிவுகளால் பெரும் விபத்து ஏற்படுவதற்கு முன் தடுக்க வேண்டும் என பொதுமக்கள் வேண்டுகோள். சென்னை chromepet அடுத்த JaminRayapettah பகுதியில் குடியிருப்புகளுக்கு மத்தியில் பீரோ தயாரிக்கும் கடை மற்றும் எளிதில் எரியக்கூடிய பிளாஸ்டிக் உள்ளிட்ட பழைய இரும்பு பொருட்கள் சேகரிக்கப்படும் குடோனில் அடித்து உடைத்து தரம் பிரிக்கும் கடை செயல்பட்டு வருகிறது. இங்கு புதிதாக பீரோ தயாரிக்கும் பொழுது சாலையில் வைத்தே ஸ்ப்ரே பெயிண்ட் அடிப்பதால் காற்றில் பரவி அருகில் உள்ள வீட்டிற்குள் செல்வதால் சுவாசிக்கும் பொழுது சுவாச குழாய் வரை சென்று சுவாச கோளாறு உள்ளிட்ட பல்வேறு உடல் உபாதைகள் ஏற்படுகிறது. அது மட்டுமின்றி முகத்தை துடைத்தால் கலராக வருகிறது என பகுதி மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். அது மட்டுமின்றி வீட்டில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் கார்களின் மீதும் புள்ளி புள்ளியாக ஸ்ப்ரே பெயிண்ட் துகள்கள் பரவி காரின் கலர் மாறும் நிலை ஏற்பட்டுள்ளது. இது குறித்து அப்பகுதி மக்கள் கூறும்போது, பல முறை கடை உரிமையாளர்களிடம் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. நாங்கள் 30 வருடங்களுக்கு மேலாக இந்த பகுதியில் வசித்து வருகிறோம். ஆனால் கடந்த 4 வருடங்களாக இந்த கடை வந்ததிலிருந்து கடும் துன்பத்திற்கு ஆளாவதாக வேதனை தெரிவித்தனர். அது மட்டுமின்றி இரவு பகல் பாராமல் பழைய பொருட்களை தரம் பிரிக்கும் கடையின் பொருள்கள் பெரிய ரக சுத்தியல் கொண்டு அடித்து உடைக்கப்படுவதால் வயது முதிர்ந்தவர்கள், நோயாளிகள், குழந்தைகள் தூக்கத்தின் பொழுது துடிதுடித்து எழுந்து பல்வேறு வேதனைகளுக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். மேலும் பழைய பொருட்கள் சேகரிக்கப்படும் கடைக்கு வருபவர்கள் வீட்டின் வாசலிலேயே குடித்துவிட்டு பாட்டில்களை வீசி எறிவதாகவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். மிக நெருக்கமாக குடியிருப்பு மத்தியில் எளிதில் தீப்பற்றக்கூடிய பிளாஸ்டிக் பழைய மின்சாதன கழிவுப் பொருட்களை குப்பை போல் குவித்து போட்டு வைத்துள்ளதால் பெரும் ஆபத்து ஏற்படும் முன் உடனடியாக தாம்பரம் மாநகராட்சி அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். இதுகுறித்து தாம்பரம் மாநகராட்சி மற்றும் சிட்லப்பாக்கம் காவல்துறையினரிடம் புகார் அளித்தும் இதுவரையில் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அப்பகுதி மக்கள் கடும் குற்றச்சாட்டு எழுப்புகின்றனர். JaminRayapettah குடியிருப்பு வாசிகள் அவர்களுடைய கருத்தை பகிர்ந்துள்ளனர். ராஜலட்சுமி மற்றும் ராதாகிருஷ்ணன்.
நாங்கள் 30 வருஷமாக, 32 வருஷமாக இங்கே இருக்கோம். ஃபஸ்ட்டெல்லாம் அப்படிலாம் கிடையாது, நல்லா இருந்தது. இங்கே ஒரு 4-5 வருஷமாக இந்த மாதிரி திடீர்னு போட்டது தான் எங்களுக்கு தெரியும். சரி, ஏதோ அவங்களோட பிஸ்னஸ் ஏதோ பண்ணிக்கிறாங்க, நாங்களும் விட்டுட்டோம். இருந்தாலும் அவங்க வந்து பீரோ அடிக்கிறது, சரி பீரோ அடிச்சுட்டு போகிறாங்கன்னா பெயிண்ட் அடிக்கிறது. இந்த பெயிண்ட் அடித்தாங்கன்னா எங்களுக்கு ஃபுல்லாக உள்ளே வரும். உள்ளே வந்துன்னா கார்லாம் இருக்குது, ஃபுல்லாக போயிடுது. நாங்கள் டோரே திறக்க முடியாது, விண்டோ திறக்க முடியாது. ஃபுல்லாகவே எங்களுக்கு வந்து எனக்கு உடம்பு சரியாமல் ஆகிடுது. வீசிங் ப்ராப்ளமே வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு மாதமாக அலைஞ்சிங்க இருந்தேன். நானும் எத்தனையோ தடவை சொல்லிட்டோம், அவங்களுக்கு கம்ப்ளைண்ட்டும் பண்ணிட்டோம்.
ஆனால் அவங்க வந்து இப்போ எடுத்துடுறேன் அப்போ எடுத்துடுறேன் இதெல்லாம் சொல்கிறாங்களே தவிர, நாங்களும் எவ்வளோ கார்ப்பரேஷனுக்கும் ஃபோன் பண்ணியாச்சு. அவங்களும் வந்து பார்த்துட்டு நான் சொல்லட்டுமா எடுத்துருவாங்க அப்படின்னாங்க. சரின்னு பரவாயில்லன்னு விட்டால் ரொம்ப நாள் பட நாள் பட எங்களுக்கு ரொம்பவும் இங்கே முடியல. இப்போ ஒரு சின்ன குழந்த ஒன்று இருக்குது. இப்போ எங்களால் வெளியே வந்து நிற்க முடியல. ஒரே டஸ்ட்டு, வண்டி வரும், வாசலில் தான் வந்து நிற்கும். சொன்னோம்னா எங்கள் ரோடா, நாங்கள் எங்கே வேணாலும் நிறுத்துவோம், நீங்கள் அதை பற்றி நீங்கள் பண்ணாதீங்க, உங்கள் வீடு என்னவோ அங்கேயே இருங்கன்னாங்க. சரி, நாங்களும் எவ்வளோ கம்ப்ளைண்ட் பார்த்துட்டு எங்கள் வீட்லேயும் அவரையும் சொல்லி சொல்லி பார்த்துட்டு விட்டாங்க. ஸோ இப்போ ரொம்ப எங்களுக்கு இதுவாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் எதனா ஒரு நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுக்கும்போது கேட்டுக்கிறோம். என் பேர் ராஜலட்சுமி. சரி பரவாயில்ல, வந்து அவங்க பிஸ்னஸில் தலையிடக்கூடாதுன்னு 6 மணி 7 மணி ஆனால் போதும், கேங் வந்துடும். நாங்கள் எல்லாம் ஃபுல்லாக உள்ளே தான் இருக்கோம், வெளியே வர முடியாது. நாங்களும் பசங்களை வச்சுருக்கோம், எங்களுக்கு பாதுகாப்பும் கிடையாது. ஃபுல்லாக பாட்டில், நாங்கள் ஏன்னா வாசலில் பெருக்கும் போது பாட்டில் தான் எடுத்து போடுவோம். சொல்லியும் பார்த்துட்டோம். அது வந்து அவங்க வந்து எதுவுமே அவங்க வந்து இது பண்ணுறதும் இல்லை. சரி, நாங்களும் எவ்வளோ தான் நாங்களும் இது பண்ணுறது, எல்லாரும் வேலைக்கு கிளம்பிடுவாங்க, நானும் சின்ன குழந்தையும் தான் இருப்போம். ஸோ இதனால் நீங்கள் ஏதாச்சும் ஒரு முயற்சி பண்ணி எங்களுக்கு கொஞ்சம் நல்லது செஞ்சால் நல்லாயிருக்கும். அவ்வளோதான் நாங்கள் இது பண்ண முடியும், வேறு எதுவும் இது இல்லை.
சொல்லுங்க.
நாங்கள் இந்த JaminRayapettah பகுதியிலேருந்து பேசுகிறோம் சார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெமிலிச்சேரி ஐரோடும் ஜமீன் ராயப்பட்டும் சேர்கிற இடத்துல வந்து ஒரு காலி இடத்துல வந்து ஒரு கைலாங்கடை போட்டிருக்காங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். ஏன்னா வெறி நாய்ங்கெல்லாம் உள்ளே வந்து பதுங்குது, பாம்புகள் பதுங்குது, பூச்சிகள் பதுங்குது. ரெண்டாவது எளிதில் தீப்பற்றக்கூடிய வெடிபொருள்கள்லாம் நிறையா அங்கே அந்த பழைய காயலாங்கடை சொல்லும் போது கண்டதெல்லாம் வருது சார். ஏன்னா சுற்றி குடியிருப்பு பகுதிகள் இருக்குது, சுற்றி குடியிருப்பு ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு சொன்னால் நாங்கள் என்ன பண்ணுவோம்? தயவு செய்து தாம்பரம் மாநகராட்சி கமிஷனர் அவர்களும் தாம்பரம் மேயர் அவர்களும் இதனை உடனே உடனே நீங்கள் வந்து ஆவணம் செய்யணும் சார். பெயிண்ட் அடிக்கிறாங்க ஃபுல்லாக வந்து பீரோ செய்கிற கம்பெனி பெயிண்ட் கம்பெனி எளிதில் ஹைலி தீப்பிடிக்கிற ஒரு ஸ்தானம் உள்ள இருக்குது. கெமிக்கல் பக்கத்தில் இருக்கிற லேடிஸ் குழந்தைங்கள்லாம் எங்களால் கெமிக்கல் இருக்குது, பொல்யூஷன் பயங்கரமாக பொல்யூஷன் இருக்குது. நீங்கள் அதனால் வந்து உடனே இதுக்கு ஆக்ஷன் எடுத்து அந்த கடையை உடனே காலி பண்ணி அது உள்ளே இருக்கிற பொருள் எழுதி வெளியே இருக்கணும். இல்லைன்னா நாளைக்கு ஏதாவது ஒரு தீ ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா நாங்கள் ஏற்கனவே இன்டிமேட் பண்ணியிருக்கோம், கார்பரேஷன் மேலே தான் நாங்கள் பழி வைப்போம். தாம்பரம் கார்பரேஷன் தான் இதுக்கு முழு பொறுப்பு சார். நன்றி சார், thank you.